வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம முருகன் கோயிலுக்கு போகிறப்போ தவிர்க்க வேண்டிய, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய 7 விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம் தமிழ் தேசத்தின் பெருமை, பக்தர்களின் இதய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமான். நம்ம முருகன் கோவிலுக்கு போகிறப்போ சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். அப்படி தவிர்க்கலைன்னா நம்மளுடைய வழிபாடு முழுமை பெறாது. அப்படி நம்ம தவிர்க்க வேண்டிய 7 விஷயங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். முதல் விஷயம், கோயிலுக்கு சுத்தமாக போகிறது. முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய உடல், மனம், ஆடை மூணையுமே சுத்தமாக வச்சுக்கணும். சரியான ஆடையை அணிஞ்சு வெறும் காலோட தான் நம்ம கோயிலுக்கு போகணும். அடுத்து ரெண்டாவது விஷயம், கோயிலுக்குள்ளே இருக்கிறப்போ சத்தமாக பேசுறது. கோவிலுங்கிறது ஒரு தியானத்துக்கான பிரார்த்தனைக்கான இடம். அங்கே நம்ம சத்தமாக பேசவே கூடாது. அங்கே போயிட்டு மொபைல் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறதோ வீடியோ பார்த்துட்ருக்கிறதோ கூடாது. தேவையில்லாம அதிகமாக சிரித்து பேசுகிறதும் கூடாது. அது அங்கே இருக்க பக்தர்களுடைய பக்தி சூழலையும் குலைக்கும். மூன்றாவது விஷயம், ஆலயத்தில் உணவு பானம் உட்கொள்வது. அதாவது கோயிலுக்குள்ளே சாப்பிட்றது, குடிப்பது, குப்பைகளை போடுறது ரொம்பவே தவிர்க்க வேண்டிய விஷயம். இது தெய்வத்தோடைய புனிதத்தையே குலைக்கிறமான ஒரு விஷயம். இதை நம்ம அங்கே செய்யவே கூடாது. அடுத்து நாலாவது, அர்ச்சகர்களிடம் அசட்டுத்தனமாக நடந்து கொள்வது. அர்ச்சகர் தெய்வத்தின் சேவகர். அவங்கள மரியாதை இல்லாமல் பேசுறது, அவங்களோட வாக்குவாதம் பண்ணுறது, அவங்கள ரொம்ப அவசரப்படுத்துறது, இதெல்லாமே ரொம்ப தப்பு. முருகன் அருளை நம்ம பெறணும்னா அவருடைய சேவகர்களுக்கு மரியாதை செய்கிறது ரொம்பவே அவசியம். ஐந்தாவது விஷயம், காசு ஹோமம் தவறான இடத்துல வைக்கிறது. அருள் பாலிக்கப்படும் காணிக்கை ஹோமம் அதிகாரப்பூர்வமான இடத்துல மட்டுமே வைக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வழியில் இடைவழியில் அவங்கவுங்க நினைக்கிற இடத்துல வைக்கிறாங்க. இது ஒரு தவறான பழக்கம். அதை அதற்கான இடங்கள்ல மட்டும்தான் நம்ம செய்யணும். அடுத்து ஆறாவது, புகைப்படம் வீடியோ எடுப்பது, அதுவும் அனுமதி இல்லாமல். சில கோயில்களில் புகைப்படம் வீடியோ எடுக்கிறது அனுமதிக்கப்படுது. ஆனால் அதை மீறினா அதுவும் விதிமுறைகளுக்கு மீறியதானதாக இருக்கும். எங்கே அனுமதி இல்லையோ அதை நம்ம அங்கே தவிர்த்துறது நல்லது. கடைசியாக ஏழாவது விஷயம், கோயில் வளாகத்துக்குள்ள தகராறு இல்லைன்னா வாக்குவாதம் செய்கிறது. கோவிலுங்கிறது ஒரு நல்ல எண்ணங்களையும் பக்திக்குரியதானதும் அமைதியானதுக்குமான ஒரு இடம். அங்கே போய் நம்ம சண்டை போடுறது, வாக்குவாதம் செய்கிறது ரொம்பவே தவறு.
இது எல்லாருடைய பக்தியையும் உங்களுடைய பக்தியையும் சக்தியையுமே குலைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இதை எல்லாமே நம்ம கண்டிப்பாக கோவிலில் தவிர்த்திடணும். நண்பர்களே, முருகன் கோவிலில் இந்த 7 விஷயங்களை தவிர்த்துட்டு நீங்கள் முழு மனதோட பக்தியை செலுத்தினா முருகப்பெருமான் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் வளத்தையும் வெற்றியையும் ஆனந்தத்தையும் அனைத்தையும் கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மற்றும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.